இங்கே இருக்கக்கூடிய சொத்துக்களை கணக்கு பண்ணணும், அங்கே இருக்க சொத்துக்களை கணக்கு பண்ணணும். பரஸ்பரம் வந்து ஒரு உடன்பாடு ஏற்பட்டுட்டு சமமாக பிரிச்சுக்கணும்.
சமமா பிரிச்சு கொடுக்கணும்.
இப்படி பண்ணாதான் அதுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்குன்றதை அம்பேத்கர் வலியுறுத்துறார். ஆனால் இதை பற்றி கேட்குறதுக்கே, செவிமடுத்து கேட்குறதுக்கே நேருவோ காந்தியோ தயாராகவே இல்லை. அமைச்சரவை கூட்டத்துக்கு கூப்பிட்டு அதில் வந்து பட்டேல் வந்து முன்மொழிஞ்சு ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாயை வந்து இதை அந்த ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய் கொடுக்குறதுன்னு முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கெல்லாம் பட்டேல் சொல்லிடுறாரு, காஷ்மீர் பிரச்சனையை தீர்த்தா தான் கொடுக்கணும், இது ஒரு டிகிரி போல்ற, அதனால் நமக்கு முன் இடையில இருக்கக்கூடிய எல்லா இஷ்யூஸும் ரிசால்வ் ஆச்சுன்னா தான் கொடுக்கணும் பணத்தை, இல்லைன்னா அதை வச்சு காஷ்மீர் பிரச்சனைக்கு பிரச்சனையை நமக்கு அகேன்ஸ்டாக அவங்க செயல்படுவாங்கன்ற சொல்கிறார் அவர். இதை நேரும் ஒத்துக்கிறார் அமைச்சரவை கூட்டத்தில். அதுக்கப்புறம் வந்து பேக் அவுட் பண்ணுறாரு அவர். nehru எப்படி எப்படி கை யார் கைட் பண்ணுறாங்கன்னா மவுண்ட் பேட்டன் கைட் பண்ணுறாரு. சுதந்திரத்துக்கு முன்னாடி தான் காந்தி என்னென்னோ பண்ணிட்டு இருந்தார், முஸ்லீம் அப்பீஸ்மெண்ட்லாம் பண்ணிட்டு இருந்தார். சுதந்திரத்துக்கு அப்புறம் கூட இந்த ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய் கொடுக்க சொல்லி வற்புறுத்துறாரு, வலியுறுத்துறாரு. இவர் இப்படியே விட்டால் வந்து பிரச்சனையாகும்னு அவர் நினைக்கிறார்.
shree TV நேயர்களுக்கு வணக்கம். nehru ஒரு மாயையின் மறுபக்கம் இந்த புத்தகத்தை பற்றிய திறனாய்வை தொடர்ந்து பல வாரங்களா நம்ம வந்து வெளியிட்டு இருக்கோம். நீங்க உங்களோட ஒரு அமோகமான வரவேற்பை கொடுத்துருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. உங்களோட ரிவ்யூஸ் ஆகட்டும், நீங்க வந்து புக்குக்கு கொடுக்குற என்கொயரி ஆகட்டும், ஒரு மிகச்சிறந்த வரவேற்பை கொடுத்துருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் மிக்க நன்றி. இந்த தொகுப்போட அடுத்த பகுதியா நம்ம என்னத்தை பார்க்க போறோம் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நமக்கு சுதந்திரம் கிடைத்தது. எப்படி நம்ம வந்து இந்த சுதந்திரம் அப்படிங்கிறதே வந்து நேருவாலையும் காந்தியாலையும் மட்டும்தான் கிடைச்சது அப்படின்ற பொய் பிம்பத்தை வந்து எப்படி அவர் வந்து சுக்குநூறா உடைச்சிருக்காரு இந்த புத்தகத்துல அப்படிங்கிறத பார்த்தோம். அதை தொடர்ந்து கடந்த பகுதியில பேசியிருந்தப்போ சிந்திகள் வந்து எப்படி வந்து பாதிக்கப்பட்டார்கள் அந்த பாகிஸ்தான் பிரிவினையின் போது அப்படின்றத பார்த்திருந்தோம். ஸோ அதோட தொடர்ச்சியா அம்பேத்கர் அவர்கள் வந்து இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி சில குறிப்புகளை அறிவுரையை கொடுத்திருந்தாரு. அதை காந்தியும் நேருவும் ஏற்காததுனால என்னென்ன பிரச்சனைகள் வந்தது, எப்படியெல்லாம் அவர்கள் நாடோடிகள் போல அங்கேருந்து கிளம்பி வந்தாங்க அப்படிங்கிறத பத்தி ஒரு இதுல பேசியிருக்காரு. இன்னும் நிறைய ஒரு ஆர்வம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இதுல இருக்கு. நம்ம தெரியாத நமக்கு தெரியாத விஷயங்கள் எப்படி நம்மளோட கையை வச்சே நம்மளோட கண் குற்றப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வாரத்துல நம்ம பார்ப்போம். வணக்கங்கய்யா.
வணக்கம்.
நீங்க சிந்திகள் பத்தி நம்ம ஏற்கனவே போன வாரத்துல பேசியிருந்தோம். அதுல நீங்க வந்து அம்பேத்கர் அவர்கள் வந்து ஒரு அறிவுரை சொன்னாங்க, ஆனா காந்தியும் நேரும் ஒரு ஒரு கண்ணை கூட சிமிட்டல இவங்களோட நன்மைக்காக அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எதனால ஒரு பாரபட்சம்? அவர்களும் இந்தியர்கள் தானே, நம்மள இந்தியர்ல அவங்களும் ஒரு இந்துக்கள்ல ஒரு பிரிவினர். எதனால நேருவும் காந்தியும் அவர்களுக்கு வந்து அப்படி ஒரு துரோகத்தை வந்து இழைச்சாங்க?
ஆமாம், முதல் விஷயம் அம்பேத்கர் என்ன சொன்னார்ன்றதை பார்க்கலாம். அவர் என்ன சொன்னாருன்னா, இது மதத்தின் அடிப்படையில் நாட்டை பிளவுபடுத்தியிருக்காங்க, இந்துக்களோடு சேர்ந்து வாழ முடியாதுன்றது தான் முஸ்லீம்களோட ஸ்டாண்டாக இருக்குது. அப்படின்னா இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு வரணும்னா இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் அத்தனை பேரையும் வந்து பாகிஸ்தானுக்கு அனுப்பிடணும், புதுசாக உருவாகக்கூடிய பாகிஸ்தானுக்கு அனுப்பிடணும். அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் அத்தனை பேரையும் பாரதத்துக்கு கொண்டு வந்துடணும். இங்கே இருக்கக்கூடிய சொத்துக்களை கணக்கு பண்ணணும், அங்கே இருக்க சொத்துக்களை கணக்கு பண்ணணும். பரஸ்பரம் வந்து ஒரு உடன்பாடு ஏற்பட்டுட்டு சமமாக பிரிச்சுக்கணும்.
சமமா பிரிச்சு கொடுத்தோம்.
இப்படி பண்ணாதான் அதுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்குன்றதை அம்பேத்கர் வலியுறுத்துறார். ஆனால் இதை பற்றி கேட்குறதுக்கே, செவிமடுத்து கேட்குறதுக்கே நேருவோ காந்தியோ தயாராகவே இல்லை.
ஏன்னா காந்தி அவர்கள் உங்களோட புத்தகத்துல இருக்க குறிப்புப்படி எப்பவுமே அவர் வந்து இஸ்லாமியர்களுக்கு நான் வந்து ரொம்ப ஒரு வேண்டப்பட்டவன், அவர் நான் ஒரு கைண்ட் ஹார்ட்டட் அப்படின்ற மாதிரி, அவங்க வந்து நமக்கு வேண்டப்பட்டவங்க, அவங்க நம்மளோட சகோதரர்கள் அப்படின்னா அவங்க கிட்ட ஒரு நல்ல பேர் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டோவோடய தான் வந்து காந்தி அவர்கள் செயல்பட்டிருக்காரு.
ஆமாம் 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 அவருடைய நீங்கள் சொல்கிறபடி அவருடைய பிம்பமே என்ன இருக்குன்னா, அவங்க எல்லாருக்கும் நல்லவங்களாக இருக்கணும். குறிப்பாக இஸ்லாமியர்களும் நல்லவங்களாக இருக்கணும். பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களாக இருந்தாலும் சரி, இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களாக இருந்தாலும் சரி, அவங்க இவரை கௌரவமாக பார்க்கணும், இவர் ஒரு மகாத்மாவாக பார்க்கணும். அதுதான் அவருடைய மனோபோக்காகவே இருந்துகிட்டு இருந்தது. இதுதான் உண்மையான நிலைமை. இது பொதுவாகவே ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க, ஒரு விஷய விஷயம் நமக்கு காதில் கேட்குறோமோ நமக்கு கவனத்துக்கு வருதோ என்ன சொல்லுவோம்னா, உடனே நம்ம என்ன பண்ணுவோம், who, what, when, Y, ஹவுன்னு கேள்வி கேட்போம் இல்லையா? ஃபோர் டபிள்யூஹெச்னு கேட்போம் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா
யார் சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க கேட்குறோம்.
நம்மள மாதிரி சாமானியர்கள் கேட்போம். அவர் வந்து ஒரு தேசப்பிதா, மகாத்மா.
தேசப்பிதா ஒரு நாட் நாட்டை பற்றிய விஷயம் இருக்குன்னா என்ன பண்ணணும்? இந்த நாட்டுக்கு எது நல்லதுன்னு யோசிக்கணும் இல்லையா? உலக நடப்புகள் தெரியணும் இல்லையா? என்ன நடக்குது உலகத்தில் நடக்குதுன்னு தெரியணும் இல்லையா? பொருளாதார நிலைமை என்னன்னு தெரியணும் இல்லையா?
கண்டிப்பா
எப்படியெல்லாம் நாடு போட்டு போயிட்டுருக்குன்னு தெரியணும் இல்லையா? முஸ்லீம்களுடைய மனோபாவம் என்னன்னு தெரியணும் இல்லையா? ஆங்கிலேயருடைய மனோபாவம் என்னன்னு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? மவுண்ட் பேட்டனுடைய மனோபாவம் என்ன இருக்குன்னு தெரிய தெரியணும் தெரியணும் இல்லையா? இதெல்லாம் வந்து பற்றி யோசிக்கவே இல்லை அவங்க. அப்படின்னு பார்த்தா இதுக்கு என்ன காரணம் பார்த்தா ஒரே ஒரு விஷயந்தான் சொல்ல முடியும். அவங்களுக்கு வந்து தெளிவாக யோசிக்கிற தன்மையே அவங்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு
தனி மனிதர்களோட ஒரு பிடிவாதமும் ஒரு வரட்டு கௌரவமும் வச்சுக்கிறதுனால ஒரு தேசமே எப்படி பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
ஆமாம், அதுதான் நடந்திருக்கு இங்கே, அதுதான் நடந்திருக்கு. அவங்களுக்கு வந்து முஸ்லீம் லீக்குடைய குள்ளநரித்தனம், ஆங்கிலேயர்களுடைய நயவஞ்சகத்தனம், இதெல்லாம் டேக்கிள் பண்ணுறதுக்கு வேண்டிய மூலோபாயம் மூலோபாயமான அந்த சிந்தனையே அவங்களுக்கு கிடையாது. அந்த ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது அவங்களுக்கு. அவங்க வந்து ஏதோ சாதாரணமாகவே வா இருந்திருக்காங்க, சாதாரணமாக நடந்துகிட்டு இருந்திருக்காங்க. இது ஒரு நாட்டுக்கு எப்படி நன்மை பண்ண முடியும்
கண்டிப்பா.
அப்படின்ற புரிதலே அவங்களுக்கு இருந்ததே இல்லை. இந்த ரீதியில் பார்த்தோம்னா
இந்த சிந்தி மக்களை பத்தி நீங்க சொல்லியிருக்கீங்க இல்லையா? அப்போ அந்த சிந்தி மக்கள் வந்து இவங்ககிட்ட ஏதாவது கோரிக்கை மாதிரி ஏதாவது வச்சாங்களா? நாங்க இந்த மாதிரி பாதிக்கப்படுறோம், நாங்க எங்களை வந்து ஒண்ணு எங்களோட சொத்துக்களை சூறையாடப்படுது, எங்களை வந்து க மத மாற்றத்துக்கான பிரச்சனைகள் வருது, மாற்று மதத்தவர்கள்லாம் கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கைகள் வந்து nehru அவர்களுக்கோ காந்தி அவர்களுக்கோ வைக்கப்பட்டதா?
வெக்கப்பட்டது. வெக்கப்பட்ட நேரத்தில் என்ன என்ன பண்ணுறாரு nehru, நீங்கள் வந்து இப்போ வந்து பாகிஸ்தானுடைய பிரஜைகள் ஆகிட்டீங்க, நீங்கள் பாகிஸ்தானுடைய பிரஜைகள் ஆகிட்டதுனால நாங்கள் அவங்ககிட்டலாம் பேசியிருக்கோம், உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கும், நீங்கள் நல்லபடியாக அங்கே இருப்பீங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் நடந்தது என்னென்னா, இந்த டிரான்ஸ்ஃபர் ஆஃப் பாப்புலேஷன் நடந்த நேரத்தில் இங்கிருந்து போன முஸ்லீம்கள் இருக்காங்க இல்லையா, சிந்து மாகாண மாகாணத்தில் குடியேறுறாங்க. குடியேறணுன்னா அவங்க பண்ணுற முதல் வேலை என்ன என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய இந்த சிந்தி ஹிந்துக்களுடைய சொத்துக்களை அபகரிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட வீடுகளை அபகரிக்கிறத ஆரம்பிக்கிறாங்க, அவங்களுடைய வணிக நிறுவனங்கள் எல்லாம் அபகரிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. அவங்க ஒரு டிமிட் நேச்சர் பீப்புள், சிந்து ஹிந்திக்கள் இருக்காங்க இல்லையா, ஒரு டிமிட் பீப்புள் அவங்க. அவங்களுக்கு வந்து இப்படி எதிர்த்து போரிடுறதெல்லாம் தெரியாது, Soft nature.
Soft nature.
ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம நம்ம பேசாமல் நம்ம பாரதத்துக்கு திரும்பி போயிடலாம்னு நினச்சிக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்சம் சிந்திக்கள் மேலே அங்கே இருக்காங்க, சிந்தி ஹிந்துக்கள் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே வரதுக்கு ஆரம்பிச்சிடுறாங்க. நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டில் ஸ்டார்ட் பண்ண எக்ஸோடஸ் வந்து நைன்டீன் ஃபிஃப்டி ஒனில் வந்து இங்கே முடியுது.
டேங்கப்பா. ம்.
இங்கே வந்தவங்களுக்கு ஏதாவது பண்ணணும் இல்லையா, சொந்த நாட்டுக்கே.
இல்ல, இது அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பாக்குறப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு துரோகம் அவர்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா பொதுவாகவே அந்த சிந்து பாப்புலேஷன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில் முறையில அவங்க எவ்வளவு ஒரு இதா இருந்தாங்க, ஃபிளரிஷா இருந்தாங்கன்றத பாக்குறோம். மிகப்பெரிய இவங்களோட சொத்துக்களை எல்லாத்தையும் அவங்க வந்து அபகரிச்சுட்டு ஒரு நாடோடிகளை போல திரும்ப நம்ம சொந்த தேசத்துக்கே வர்றது அப்படிங்கிறது வந்து எவ்வளவு பெரிய அநீதி அவங்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கு.
ஆமாம், அப்படி வந்தவங்களை வந்து இவங்களுக்கு ஏதாவது பண்ணியிருக்கணும், அந்த வழி பண்ணியிருக்கணும் இல்லையா. வந்தவங்களெல்லாம் வந்து உள்ளே விட்டுட்டாங்க. விட்டுட்டு வந்து புறநகர் பகுதிகளில் கொண்டு போயிட்டு குப்பை குப்பையை கொட்டுற மாதிரி கொட்டி விட்டுட்டு வந்துட்டாங்க. ரொம்ப மோசமான நிலைமையில் அவங்க போய் சேர்ந்துட்டாங்க அங்கே. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா யூதர்கள் எப்படி நடந்த சூ சூழ்நிலை, அந்த மாதிரி சூழ்நிலை தான் இவங்களும் ஃபேஸ் பண்ணாங்க. மோசமான சுச்சுவேஷன் உங்களுக்கு. அந்த சுச்சுவேஷன்லேருந்து யாருடைய தயவும் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக உழைச்சி முன்னுக்கு வந்து இன்றைக்கி நம்ம நாட்டில் வந்து மிகப்பெரிய
அந்தஸ்துல இருக்கிறாங்க.
அந்தஸ்தில் அவங்க இருக்காங்க. அதுக்காக அவங்க நம்ம தலைவணங்கி ஆகணும். இது சிந்திக்களை ஒரு உதாரணமாக தான் சொல்கிறோம். இது போல் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்துக்களை பாதுகாத்துருக்கணும். இந்தியா இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்களை அனுப்பி விட்டுருந்தோம்னா, அம்பேத்கர் சொன்னபடி முஸ்லீம்களை அங்கே அனுப்பி விட்டுட்டு
இல்ல, நம்ம ஒட்டுமொத்த இந்தியர்களையுமே நம்ம வந்து அப்படிதான் பாராட்டணும். ஏன்னா எப்படி வந்து எட்நூறு வருடங்களுக்கு மேலாக இந்த இஸ்லாமியர்கள் படையெடுத்து வந்து நம்மளை எப்படிலாம் சுரண்டி கொள்ளையடிச்சு என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த வெள்ளைக்கார கிறிஸ்தவர்கள் வந்து என்னெல்லாம் பண்ணாங்க, மதமாற்றம் பண்ணாங்க, எப்படி கொள்ளையடிச்சாங்க எல்லாத்தையும் பார்த்தோம். இதையும் தாண்டி நம்மளோட தேசத்துல நம்ம இந்தியர்கள் வந்து இன்னும் உழைச்சு முன்னேறி நம்ம பாரத தேசத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க.
கொண்டு போயிட்டு கொண்டு போயிட்டுருக்காங்க.
ஏன்னா இந்தியர்கள் பை நேச்சரே வந்து உழைப்பாளிகள், அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்படுறது இல்லாம ஒரு கடவுள் நம்பிக்கை, தீர்க்கமான கடவுள் நம்பிக்கை, நம்ம உழைச்சா அதுக்கான பலன் நம்ம கடவுள் கொடுப்பாரு அப்படின்ற ஒரு இதனால ஒரு நம்மளோட நீங்க சொன்னது போல இந்தியாங்கிறது வந்து ஒரு ஒரு எல்லை கோடு கிடையாது, ஒரு சும்மா இது இதுக்குன்னு ஒரு ஆத்மா இருக்கு.
ம்
அந்த ஆத்மா அவர்களை வழி நடத்துது. அப்போ அவங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு அவங்க போயிட்டே தான் இருக்கிறாங்க. இதுதான் இன்னைக்கும் பெரிய ஆச்சரியமா இருக்கக்கூடியது. இன்னைக்கு நம்மளை கொள்ளையடிச்சு கோடி கோடியா கொண்டுட்டு போன நாடுகள்லாம் பாலைவனமா இருக்கிறாங்க, ஒண்ணுமே இல்லாம இருக்கிறாங்க. ஆனா நம்ம இத்தனையும் நம்ம கிட்ட இருந்து சுரண்டிட்டதுக்கு அப்புறமும் இன்னைக்கு நம்ம வந்து ஒரு செழிப்பான நாடா தான் இருந்துட்டு இருக்கோம். நம்ம இன்னும் முன்னேறிக்கிட்டே இருக்கோம்.
ஆமாம்
அதுதான் நம்ம பாரத தேசத்தோட ஆன்மா வந்து நம்மளை வழி நடத்திட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு மிகச்சிறந்த உதாரணம் அது.
ஆமாம் ஆமாம், அவசியம். உண்மையான ஸ்டேட்மெண்ட் அது.
பாருங்களேன், பாகிஸ்தானோட நிலைமை எப்படி இருக்குது? அந்த கான்ட்ரரி பாகிஸ்தான் எப்படி இருக்குது?
ஆப்கானிஸ்தான் எப்படி இருக்கு, பாகிஸ்தான் எப்படி இருக்கு,
இங்கேருந்து பிரிஞ்சு போனாங்க, நிம்மதியாக இருக்காங்க.
இங்கிலாந்து எப்படி நம்ம கிட்ட இருந்து கொள்ளையடிச்சு எல்லாம் பண்ணாங்க, இன்னைக்கு எப்படி இருக்கிறாங்க, அவங்களோட நிலைமை எப்படி இருக்கு, பொருளாதாரம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஆமாம், எப்படி நிலைமை இருக்குது? பொருளாதாரம் எப்படி போயிட்டுருக்கு? மோசமான நிலைமை தான் போயிட்டுருக்கு. அதனால் பாரதம்ன்றது ஒரு வித்தியாசமான நாடுன்றது சந்தேகமே கிடையாது.
நம்மள்ட்ட இருந்து கொள்ளையடிச்சிட்டு போனவங்க தான் அழிஞ்சு போயிருக்காங்க, நம்ம இன்னும் செழிப்பமா வாழ்ந்துட்டு தான் இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
அடுத்ததா ஐயா, அந்த சிந்துக்கள் நீங்க வந்ததை பத்தி சொன்னீங்க. இந்த பாகிஸ்தான் பிரிவினை நடந்தது இல்லையா, இந்த பிரிவினையில இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் இந்துக்களுக்கும் பல துரோகங்கள் இழைக்கப்பட்டது அப்படின்றத வந்து நீங்க ஒன்னு ஒன் பை ஒன்னா சொல்லிட்டு இருக்கீங்க. இதுல ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா அந்த காஷ்மீர் பிரச்சனை. இன்னைய வரைக்கும் நம்ம வந்து பாரத தாயோட கண்ணில் ரத்தம் வழிஞ்சிட்டு இருக்கிற ஒரு விஷயம் வந்து அந்த காஷ்மீர் பிரச்சனை. இந்த காஷ்மீர் பிரச்சனையை ஆரம்பிக்கும் பொழுது சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாரு. காஷ்மீர் பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்தாதான் அந்த தேச பிரிவினையின் போது உங்களுக்கு கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்டா அந்த ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாயை கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி வல்லபாய் பட்டேல்ஜி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. ஆனா காந்தி அவர்கள் வந்து அதுக்கு குறுக்க வந்து நின்றுட்டு ஒரு உண்ணாவிரதத்தை வந்து ஆரம்பிக்கிறாரு. பாகிஸ்தானுக்கு அதை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி. அப்போ காந்தி அவர்கள் யாருக்கானவர் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள வருது. அதை நீங்க ரொம்ப அழகா ஒரு வார்த்தை இதை சொல்லியிருந்தீங்க, காந்தி வென்றார் பாரதம் தோற்றது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தீங்க. உண்மையா இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட சுதந்திரம் கிடைத்து நமக்கு எழுபத்தைந்து ஆண்டுகளை தாண்டின பிறகும் கூட நமக்கு இன்னமும் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த காஷ்மீர் பிரச்சனையை சுலபமா முடிச்சிருக்க, அதாவது ஒரு முள் மரத்தை ஒரு முளையில இப்படி கிள்ளி எரிஞ்சிருக்க வேண்டிய விஷயத்த இன்னைக்கு அது ஒரு பெரிய காடு போல ஆகி இதை நம்ம ஒழிக்கணும்னு போனாலே நம்மளை கீறி நம்மளை காயப்படுத்துது எல்லாம் நம்ம இன்னைக்கு இன்னைய வரைக்கும் காயப்பட்டுட்டு இருக்கோம். அதனால எதற்காக காந்தி அவர்கள் நம்ம பல திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருக்கிறோம். எங்களுக்கு இந்த கேள்வி பாக்குற நேயர்களுக்கு கூட இருக்கலாம், எதுக்கு இந்த மாதிரி அந்த கேள்வியை திருப்பி திருப்பி கேட்கறாங்கன்னு எங்களுக்கு உண்மையிலுமே ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா நாங்க குழந்தையில இருந்து படிச்சுட்டு வந்து ஒரு தேசப்பிதா, அவர் மிக அறிவார்ந்தவர், உலகத்துல நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் அவர்கிட்ட வந்து இது பண்ணுவாங்க, வெள்ளைக்காரர்களே அவர் மேல மிகப்பெரிய மரியாதை வச்சிருந்தாங்க அப்படின்லாம் சொல்ற ஒருத்தர் வந்து எப்படி இப்படி ஒரு தொலைநோக்கு சிந்தனை இல்லாம, ஏன்னா இவர் கூடவே சமகாலத்துல இருக்கிற சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களுக்கு தெரியுது இந்த பிரச்சனையோட வீரியம், இதை முடிச்சாகணும்னு சொல்றாரு. அப்படி இருக்கிறப்ப இல்ல அவங்களுக்கு ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாயை கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு வந்து காந்தி வந்து உண்ணாவிரத்துல உட்காருனான்னா அந்த பணத்தை வாங்கி அவன் என்ன செய்வான்? திருப்பி நம்ம மேலேயே தான் கொண்டு போடுவான். தீவிரவாதத்தை தீவிரவாதிகளை நமக்குள்ளேயே தான் அனுப்புவான், தீவிரவாதிகளுக்கு அந்த பணத்தை வச்சு செலவு பண்ணுவான். அப்போ காந்தி அவர்கள் இந்த முடிவை எடுத்தது வந்து ஒரு தப்பான முடிவு அப்படின்றத அவர் சமகாலத்துல வாழ்ந்த பல தேச தலைவர்களே சொல்லியிருக்காங்க. ஆனா காந்தி அவர்கள் அதை உணர்ந்தாரா?
பின்னால் உணர்ந்தார் பின்னால் உணர்ந்தார் பின்னால் என்ன சொல்கிறாருன்னா, பல சந்தர்ப்பங்களில் வந்து நான் சரியாக தான் கைட் பண்ணிருக்கேன் அந்த நாட்டை, இந்த ஸ்பெசிஃபிக் இஷ்யூ சொல்லலைன்னா கூட நான் சரியாக தான் க கைட் பண்ணிருக்கேனா, தவறுதலாக தவறுதலாக நாட்டை கைட் பண்ணிட்டேன்னா, என்னுடைய என்னுடைய கொள்கைகள்லாம் கரெக்டாக, என்னுடைய காலத்திலேயே அது தோற்று போயிட்டுருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன், அறுபது வருஷமாக அகிம்சையை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கேன், அது கரெக்டாக, அதை வந்து உடஞ்சி போகிறத நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன் சொல்லிவிட்டு அவருடைய ஈகோ மறுபடியும் உள்ளே வந்துடுது. நான் வந்து ஒரு தோல்வியாளனாக சாகிறதுக்கு விரும்பலை, நான் வெற்றியாளனாக தான் இருக்கிறதுக்கு விரும்புகிறேன் அப்படிலாம் அந்த மாதிரி தான் அவர் போகிறதுக்கு ஆரம்பிக்கிறார்.
அதாவது அவர் வெற்றியாளனா இருக்கணுமேனு வந்து தேசம் வெற்றி பெறணும்னு நினைக்கல.
தேசம் தேசம் வெற்றி பெறணும்னு நினைக்கல, அந்த செல்ஃப் சென்டர் தான் அங்கே வந்து நிற்குது. அது இதனால் பெரிய விளைவுகள்லாம் ஏற்படுத்துது. அவரை வந்து மவுண்ட் பேட்டன் வந்து சொல்கிறாருன்றது காரணத்துக்காக அந்த ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய் கொடுக்கலன்னா அது அது எத்திக்ஸ் கிடையாது மவுண்ட் பேட்டன் சொல்கிறார்.
அப்படின்னு மவுண்ட் பேட்டன் சொல்றாரு. எத்திக்ஸை பத்தி நீங்க பேசலாமான்னு திருப்பி கேட்க காந்தி அவர்களுக்கு தெரியல.
காந்தி முடியல, நானும் அப்படி தான் நினைக்கிறேன்றாரு. இது எத்திக்கல் இல்லைன்றாரு. எத்திக்கல் இல்லை நானும் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்றாரு. ஒரு அமைச்சரவை கூட்டத்தை கூப்பிட்டு அதில் வந்து பட்டேல் வந்து முன்மொழிஞ்சு ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாயை வந்து இதை அந்த ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய் கொடுக்குறதுன்னு முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கெல்லாம் பட்டேல் சொல்லிடுறாரு, காஷ்மீர் பிரச்சனையை தீர்த்தா தான் கொடுக்கணும், இது ஒரு டிகிரி போல்ற, அதனால் நமக்கு முன் இடையில இருக்கக்கூடிய எல்லா இஷ்யூஸும் ரிசால்வ் ஆச்சுன்னா தான் கொடுக்கணும் பணத்தை, இல்லைன்னா அதை வச்சு காஷ்மீர் பிரச்சனைக்கு பிரச்சனையை நமக்கு அகேன்ஸ்டாக அவங்க செயல்படுவாங்கன்ற சொல்கிறார் அவர். இதை நேரும் ஒத்துக்கிறார் அமைச்சரவை கூட்டத்தில். அதுக்கப்புறம் வந்து பேக் அவுட் பண்ணுறாரு அவர். nehru எப்படி எப்படி யார் கைட் பண்ணுறாங்கன்னா மவுண்ட் பேட்டன் கைட் பண்ணுறாரு. இன்னொரு சந்தர்ப்பத்தில் காந்தி என்ன சொல்கிறாரோ அதுக்கு தகுந்தாப்போல் செயல்படணும்னு நினைக்கிறார். ஒரு ஸ்டேஜில் நேருவே பேக் அவுட் பண்ணுறாரு. என்ன சொல்கிறாரு, அமைச்சரவை கூட்டத்தில் எடுத்த முடிவு பண்ணிட்டு நான் கூட யோசித்தேன், அது சின்ன சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது, ஆனாலும் வந்து நம்ம வந்து பணத்தை கொடுக்குறது தான் கரெக்டாக இருக்கும்னு அவரும் சொல்கிறார். இந்த பணத்தை கொடுக்கணும்னு வலியுறுத்துறதுக்காக பட்டேல் ஸ்ட்ராங்காக இருக்காருன்ற காரணத்துக்காக முதல் நாள் ஸ்ட்ராங்காக சொல்கிறார் பட்டேல், பணத்தை கொடுக்கக்கூடாதுன்னு ஸ்ட்ராங்காக சொல்கிறார். ஜனவரி பன்னெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் வருஷம் சொல் நாற்பத்தெட்டாம் வருஷம் சொல்கிறாரு. அடுத்த நாளே வந்து பணத்தை கொடுத்தாகணுன்ற மாதிரி முடிவாது, வேறு வழி இல்லாமல் போகிறது.
ஏன்னா இந்த புத்தகத்திலே நீங்க குறிப்பிட்டிருக்கீங்க, காந்தி வந்து ஒரு ரெக்வஸ்டா வைக்கிறாருனாவே அதுக்கு பேர் உத்தரவு தான்.
உத்தரவு தான்.
பாகுபலியில சொல்ற மாதிரி இதுவே என் கட்டளை, இதுவே என் சாசனம் அப்படிங்கிற மாதிரி அவர் வச்சதுதான் இங்க சட்டம், அவர் வச்சதுதான் இங்க சாசனம்.
ஆமாம், சாசனம்ன்றது. ஆமாம், அதை பற்றி ராஜ்மோகன் காந்தி அவரோட புத்தகத்தில் சொல்லியிருக்காரு. அது இதுதான் அவருடைய சிந்தனா முறைன்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் என்ன சொல்கிறாருன்னா, பட்டேல் என்ன சொல்கிறாருன்னா, யாரெல்லாம் காந்தி பணம் கொடுக்கணும்னு வற்புறுத்துனாங்களோ, பாகிஸ்தான் பணம் கொடுக்கணும்னு வற்புறுத்துனாங்களோ, அவங்க தான் காந்தியுடைய கொலைக்கு காரணமாயிட்டாங்க. இந்த இன்டைரக்டாக அவங்க தான் காரணமாயிட்டாங்கன்னு சொல்கிறார்.
ஓ,
இன்டைரக்டாக. ஏன்னா அவர் குறிப்பிடுறார், ஒரு ஒரு தீவிரவாத அமைப்பு இருந்தது, அவங்க ஹிட் லிஸ்ட் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தாங்க, அதில் பின்னால் இருந்த பேர் வந்து முதல்ல பேர் வந்தது காந்தி பேர் அவர் சொல்கிறார் அவர். ஆனால் இதை பற்றி ரெஃபரன்சஸ் எல்லாம் வருது. கோர்ட்டில் வந்து கோட்ஸே பேசுகிறது என்ன சொல்கிறாருன்னா, சாவர்கர் என்ன கைட் பண்ணதாக சொல்கிறாங்க, it is an insult to my self thinking and intelligence to suggest that someone guided me in my action சொல்கிறார் அவர். அவர் சொல்கிறார். இது மாத்திரம் இல்லை, எவ்வளோ சந்தர்ப்பங்கள் நடந்திருக்கு. இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு விஷயத்தை சொல்லணும்னா, அந்த காந்தி கொலை வழக்கில் அக்யூஸ் ஆனிருந்த மதன்லால் பவான்றவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவர் பஞ்சாபில் இருந்தவர், வெஸ்டர்ன் பஞ்சாபில் இருந்தவர். அங்கேருந்து இந்த பெ தேச பிரிவினைக்கு அப்புறம் அங்கேருந்து இந்த பக்கம் வர்றாரு அவர். வர வழியில் அவர் பார்த்த காட்சிகள் இருக்கு இல்லையா, பயங்கரமான காட்சிகள். ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் நிர்வாணமாக அழைத்து வரப்போகிறாங்க. ஹிந்து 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 பெண்களை நிர்வாணமாக அழைச்சிட்டு வரப்போகிறாங்க. கணவன் முன்னாடியே வந்து அவனை கட்டி போட்டுட்டு மனைவியை கற்பழிக்கிறது. ஒரு இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா, குழந்தைங்களை வந்து நெருப்பில் போட்டு இது பண்ணிவிட்டு அதை எடுத்து திணிக்கிறாங்க, தாய் வாயில் திணிக்கிறாங்க.
அவரை ப்ரொவோக் பண்ணது இதுதான். காந்தியை கொலை பண்ணணும்னு ப்ரொவோக் பண்ணது, ப- பவாவை ப்ரொவோக் பண்ணது இதுதான். கர்கரேன்னு இருக்கார் ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன நவகாளி கலவரத்தை பார்க்குறாரு. அவர் பார்த்துட்டு அந்த கலவரத்தை பார்த்ததுக்கப்புறம் வந்து அது தவிர வந்து ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய அந்த ரசாக்கர்களுடைய பிரச்சனைகள்லாம் பார்க்குறாரு. இந்த பிரச்சனைகள்லாம் பார்த்ததுக்கப்புறம் தான் காந்தியை கொலை பண்ணுறதுக்கு நாம் சேரணும்னு நினைக்கிறாரு. மதன் லால் மதன்லால் பாவாவோட சேர்றாரு. கோட்ஸே என்ன நினைக்கிறாருன்னா, சுதந்திரத்துக்கு முன்னாடி தான் காந்தி என்னென்னோ பண்ணிட்டு இருந்தார், முஸ்லீம் அப்பீஸ்மெண்ட்லாம் பண்ணிட்டு இருந்தார். சுதந்திரத்துக்கு அப்புறம் கூட இந்த ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய் கொடுக்க சொல்லி வற்புறுத்துறாரு, வலியுறுத்துறாரு. இவர் இப்படியே விட்டால் வந்து பிரச்சனையாகும்னு அவர் நினைக்கிறார்.
அந்த ஐம்பத்தஞ்சு கோடி வாங்கி அவன் என்ன பண்ணுவான்? இந்துக்களை கொல்றதுக்கு தான் பயன்படுத்துவான்.
ஏன் பயன்படுத்துவான். இது வந்து கொலை கரெக்டாக, காந்தி கொன்னது கரெக்டாக, அதெல்லாம் நான் அதுக்குள்ளே போகவே இல்லை அது.
கண்டிப்பா
ஆனால் ஏதோ ஒரு பிளாங்க் அவங்களுக்கு இருந்திருக்கு, ஒரு தூண்டுதல் அவங்களுக்கு இருந்திருக்கு.
ஒரு தூண்டுதல், அவங்க அவங்க அவங்களுக்கு நிர்பந்தம் அவங்களுக்கு.
அதனால் வந்து இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்லாம் விஷயங்கள்லாம் நடந்திருக்காங்க.
அப்போ இந்த ஐம்பத்தஞ்சு கோடியை வந்து கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ இதுக்கு வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் வந்து அதுக்கு என்ன அவர் வந்து அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணாரு?
He is terribly disappointed terrible disappointed. Mountbatten போய் சத்தம் போடுறாரு, நீங்கள் எப்படி வந்து முதுகு பின்னால் இந்த காரியங்கள்லாம் பண்ணலாம், நீங்கள் ஒரு கவர்னர் ஜெனரல், நாங்கள் அமைச்சர்கள் கூப்பிட்டு ஒரு முடிவு எடுக்கிறோம், நீங்கள்
இல்லை, எங்களுக்கு இது ஒரு விஷயம் புரியல. நம்மளை வந்து கொள்ளையடிக்கிறதுக்காக தான் வந்தாங்க, நம்மளை அடிமைப்படுத்தணும்னு முயற்சி பண்ணாங்க. அப்படி இருக்கிறவங்கள அவங்களுக்கு நம்மகிட்ட சுதந்திரம் கிடைச்சிருச்சு. அதுக்கப்புறம் ஏன் அவங்க சொல்றதை நம்ம என்ன கேட்கணும்? இது வந்து நேருவும் காந்தியும் இந்த விஷயத்துல ஒத்து போறாங்க.
கேட்கணும் அவசியம் இல்லையே.
ஏன்னா நீங்க ஏற்கனவே அந்த நம்மளோட மிலிட்ரி ஃபோர்ஸஸ் பத்தி சொன்னப்ப கூட நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, அந்த பிரிட்டிஷார்ஸ் வந்து நமக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படின்றத வந்து nehru எதிர்பார்த்து, நம்மளை கொள்ளையடிக்க வந்த ஒரு ஒருத்தர் எப்படி நமக்கு வந்து பயிற்சி கொடுப்பாங்கன்னு இவங்க எதிர்பார்க்கறாங்க.
ஆமாம் ஆமாம்,
அதே போல காந்தி அவர்கள் கூட அந்த நீங்க அந்த தேசிய கொடியில வந்து அந்த யூனியன் ஜாக்கோட சின்னம் இருந்தா என்ன, இப்போ அது என்ன பாவம் பண்ணுச்சு அப்படின்லாம் வந்து காந்தி கேட்டதா நீங்க குறிப்பிட்டிருக்கீங்க. இது கேட்குறப்ப நமக்கே தலையில அடிச்சுக்கலாம் போல இருக்கு. என்ன இவங்கன்னா இப்படி என்ன புரியல, இது எப்படி என்ன வார்த்தையை சொல்றதுன்னு தெரியல. ஒரு ஒரு காலேஜ் முடிச்சுட்டு வெளியில ஒரு பையனுக்கு இருக்கிற மெச்சூரிட்டி கூட மகாத்மாவுக்கு இல்லையா? நீ என்ன அடிமைப்படுத்த வந்த, நீ வெளியில போ அப்படின்னா அடிமை சின்னங்களை வந்து ஒரு பெருமையா வச்சுக்கிறத வந்து யாராவது ஒரு தன்மானம் உள்ள ஒரு மனுஷன் செய்வானா?
எப்படி எப்படி பண்ணுவாங்க எப்படி பண்ணுவாங்க? அதுதான் தொடக்கத்தில் சொன்னேன் இல்லையா, புரிதலே கிடையாது அவங்களுக்கு, புரிதலே கிடை கிடையாது. முஸ்லீம் லீக்கை பற்றி புரிதல் கிடையாது, வெள்ளைக்காரனை பற்றி புரி புரிதல் கிடையாது, மவுண்ட் பேட்டனை பற்றி புரி புரிதல் கிடையாது. அங்கே சுற்றி இருக்கிற என்ன விஷயம் நடக்கும் தெரியல.
அதாவது துரோகிகளையும் விரோதிகளையுமே வந்து நண்பர்களாக்கிக்கிட்டதான் இவங்களோட பிரச்சனை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
மவுண்ட் பேட்டன் வந்து இவங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு, அதனால அவங்க அவங்கள ஃப்ரெண்டா பாத்துக்கிட்டாங்க. அவர் நம்மளை இங்க வந்து நம்ம நாட்டை அடிமைப்படுத்த வந்த ஒருத்தவங்க அப்படின்ற ஒரு புரிதலே இல்லாத ஒரு இதுல இருந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுதான் இந்த நாட்டுடைய துரதிருஷ்டம். அது தவறான தலைவர்கள். ஆனால் இப்படி சொன்னால் என்ன பண்ணுவாங்க, nehru தானே சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு, காந்தி தானே சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு, அவங்கள பற்றி பேசலாமான்னு கேட்பாங்க அவங்க.
கண்டிப்பா.